இந்த பெருசாக பேசப்படுற விஷயம் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக எல்லாம் சொல்லப்படுது. பல
පුස්තකාලේ ගිනි තියලා දැම්මා.
யாழ் நூலகம் நீ தீக்கிரையாக்கப்பட்டது.
රනිල් වික්‍රමසිංහගේ ආණ්ඩුව.
அவர் தேர்தலுக்கு முதல் அப்படி சொன்னவர், தேர்தலுக்கு பிறகு என்ன சொல்ல போகிறார் என்ற ஸ்ரீலங்காவில் ஒரு புதிய ஆட்சி வந்துச்சுது. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்கிறார் மக்களுடைய ஆணையினுடைய அடிப்படையில். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் பல்வேறுபட்ட அதிரடிகள் காட்டப்பட்டு கொண்டிருக்கு. அறிவிப்புகள் சரி, வெளியாகக்கூடிய விஷயம், இவ்வளவு நாளும் எது எதெல்லாம் நம்பியிருந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள். அதில் மிக பிரதானமானது இந்த வாகனம். வாகனத்துக்கு அடுத்தது வந்து குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரம். இதனோடு சேர்த்தான் இந்த பெருசாக பேசப்படுற விஷயம் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக எல்லாம் சொல்லப்படுது. பல பேர் பொய் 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 அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கல வந்து முதலாவது பட்டியல் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கிறது. முதல் நபர் தானாக அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் காலையில் வெளியாகி இருக்கக்கூடிய பத்திரிகை ஒன்று இந்த விஷயத்தை வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறது. இதுக்கு பிறகு இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கன பேருக்கு இது அதிர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதுக்கு முதல் வந்து இந்த மதுபான சாலையினுடைய அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வந்து சட்டவிரோதமாக பலருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லப்படைகளை வந்து தேர்தல் காலத்தில் தமக்கு ஆதரவளிப்பதற்காக அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வந்து இந்த அனுமதி பத்திரங்களை வழங்கியிருக்கிறார். இந்த சட்டவிரோதமான முறையில் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படக்கூடிய கருத்துக்கு தான் உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி மதுவரி திணைக்களத்தினுடைய ஆணையாளர் வந்து குணசிறி அவர் சொல்லிருக்கக்கூடிய விஷயம்தான். அது சட்டவிரோதமாக கொடுக்கப்பட இல்லை. அரசாங்கத்தினுடைய கொள்கைக்கு அமைவாக கடந்த மே மாதம் முதல் நூற்று எழுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால வந்து சுமார் இருநூற்றி இருபது கோடி ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நிலுவைத் தொகை வந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு முதல் செலுத்த வேண்டும் என்று சொல்லியும் தாங்கள் சொல்லியிருப்பதாகவும் வந்து அவர் இந்த விஷயத்தை சொல்றார். அது அவர் பக்கமாக இருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிற போதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னூறு இந்த மதுபான சாலையினுடைய அனுமதி பத்திரங்களை அதிரடியாக நிறுத்துவதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்து காலை பத்திரிகையில படிக்கப்பட்டது. அதை மாதிரி தான் இப்போ எல்லாரும் விமர்சனம் செய்யக்கூடிய விஷயம் ஸ்ரீலங்காவில் வடக்கு மாகாணத்தில் இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் திரும்புகிற திசையெல்லாம் மதுபான சாலைகள் நிறையவே இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிற போதுதான் சில ஊடகங்கள் இதை வெளியிட்டிருக்கிறது. இன்று காலையிலே வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகை இந்த புகைப்படத்தோடு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மதுபான சாலையினுடைய அந்த அனுமதி பத்திரத்தில் இங்க மாகாண சபையில இருந்திருக்கக்கூடிய முக்கியமான நபர் இருந்திருக்கக்கூடிய ஆள், அதுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் அவர் இருந்தார். இப்ப சொன்னார் தான் இனி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதில்லைன்னு சொல்லி அப்படி குறிப்பிடப்படக்கூடிய ஒருவருடைய பேரிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆதாரங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல வந்து பல்வேறுபட்ட தகவல்கள் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விவரம் அது எப்படி கொடுக்கப்பட்டுச்சுது, என்ன நடந்திருக்குன்னு சொல்லி இது தொடர்பில் வந்து ஊடகவியலாளர்கள் வந்து அவர்கிட்ட போய் கேட்டுச்சுனா நீங்கள் இதை கொடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி ஓ கொடுத்துருக்கிறேன். குறிப்பாக வந்து வாழ்வாதாரமாக இந்த மதுபான சாலையினுடைய அனுமதி பத்திரத்தை வந்து தன்னுடைய கடித தலைப்பில் வந்து சிபார்சு கடிதம் ஒன்றை அவர் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது.
அடேங்கப்பா, வாழ்வாதாரத்துக்கு இதெல்லாம் கொடுப்பீங்களா? வாழ்வாதாரத்துக்கு ஒரு மதுபான சாலையினுடைய அனுமதி பத்திரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறதா? பொதுவாக வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து வாழ்வாதாரம் தேவை அல்லது உதவி தேவைன்னு சொல்லி யாரும் வந்தால் வந்து உங்களுக்கு தையல் இயந்திரம் தேவையா, அல்லது நீர் இறைக்க இயந்திரம் தேவையா, அல்லது வேறு ஏதாவது தேவையா, கோழி குஞ்சு தேவையா, அல்லது ஆடு மாடோ கால்நடைகளோ இதான் கொடுக்குற வழக்கம். இப்போதான் புதுசாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விடயத்தை வந்து அவர்கள் வெளியிடாவிட்டாலும் கூட, குறிப்பாக இப்போதைய அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது பெரிய பட்டியல் இருக்கு, அதை வெளியிடுவோம்னு சொல்லி அவர்கள் வெளியிடல, தாங்களாக செய்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை தான் இப்போதைக்கு இருக்கிறது. எங்கே போய் இது முடிய போகுதுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனாலும் வந்து இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய க திகதிகள், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ சர்ச்சைக்குரிய அந்த விடயங்களாக மாற்றம் பெற்றிருக்கிறது என்பதில் வந்து மாற்று கருத்துக்கள் இடம் கிடையாது. அடுத்த பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜ ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அறிவிக்கப்படக்கூடிய வழியில பல வேட்பாளர்களுடைய விவரங்கள் இதன் மூலமாக வெளிவிடப்படும். சரி, அவர்கள் அனுமதி பத்திரம் பெற்ற என்ன பிள்ளைன்னு சொன்னா, தேசியத்தை வச்சு கதைச்சு உங்களுக்கு உரிமை வாங்கி தருவோம், உங்களுக்கு இழந்திருக்கக்கூடிய விஷயங்களை மீட்டு தருவோம், காணாமல் போனாக்களுக்கு தீ தீர்வை பெற்று தருவோம், அரசியல் கைதிகளுக்கு ஏதாவது பெற்று தருவோம், இப்படிலாம் சொல்லி தேர்தல் மேடையில பேசிடக்கூடிய ஆட்கள் இப்போ போய் இதையெல்லாம் வாங்குறதுன்றது எந்த அளவு தூரம் பாரதூரமாக இருக்கும்ன்றதான் மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. அவை பெற்றுட்டு போகட்டும், வாங்கிட்டு போகட்டும், உழைச்சிட்டு போகட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த விஷயத்தையெல்லாம் யார் பேசினார்கள் அல்லது தேர்தல் மேடைகள் இவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்றதுதான் மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. அடுத்து வர்ற நாட்கள்ல இந்த அதிரடி பட்டியல் இன்னும் நீளலாம், பல பேருடைய முகத்திரைகள் கிழிக்கப்படலாம்ன்றதுல வந்து மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. இப்படியான விஷயம் இருக்குள்ள வழக்கில் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க சில விஷயங்களை வந்து தேர்தல் மேடைக்கு முன்பான சில காலகட்டங்களை தெரிவித்தனர். பல கருத்துக்கள் இப்படியெல்லாம் புரிந்துணர்வு இந்த ஆள்கிட்ட இருக்கான்னு சொல்லி கேட்டா, அவர் தேர்தலுக்கு முதல் அப்படி சொன்னவர், தேர்தலுக்கு பிறகு என்ன சொல்ல போறார்ன்றது தெரியல. ஆனா தேர்தலுக்கு முதல் அவர் சொல்றக்கூடிய விஷயத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம்.
රට ජාතික සම්පත් විකුණපු,
எங்கள் நாட்டின் தேசிய சொத்துக்களை விற்பனை செய்த,
අපේ රට විශාල ණය බරක හිර කරපු,
எங்கள் நாட்டை மாபெரும் கடன் சுமைக்குள் தள்ளிய,
අපේ දරුවන්ගේ අනාගතය නැති කරපු,
எங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை இல்லாதொழித்த,
තරුණ තරුණියන්ට රට හැර යාම හැර වෙන විකල්පයක් ඉතුරු නොකරපු
இளைஞர் இளைஞர்களுக்கு இந்த நாட்டை விட்டு தப்பிச் செல்லுவதை தவிர வேறு எதையும்
ඒ ඔක්කොම
மிச்சப்படுத்தாத
එක වේදිකාවකට එනවා.
அவர்கள் அனைவரும் ஒரே மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
කාට විරුද්ධවද?
யாருக்கு எதிராக?
ගොඩනැගෙමින් තිබෙන මහජන ව්‍යාපාරයට එරෙහිව,
எழுந்து வருகின்ற இந்த மாபெரும் மக்கள் சக்திக்கு எதிராக,
ජාතික ජන බලවේගයට එරෙහිව.
இந்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக.
මොකද්ද මේ සිද්ධ වෙමින් තිබෙන ලංකාවේ?
என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இன்று இலங்கையில்?
විවිධ කඳවුරු,
பல்வேறு வகையான பல்வேறு வகையான கருத்துக்கள், பல்வேறு வகையான பிளவுகள், அவை அனைத்தையும் அவர்கள் புறம் தள்ளி
විවිධ මතවාද, විවිධ බෙදීම් සියල්ල අත්හැරලා ප්‍රධාන කේන්ද්‍ර දෙකකට,
இரண்டு முக்கியமான கேந்திரங்களாக,
ප්‍රධාන කඳවුරු දෙකකට
இரண்டு முக்கியமான அணிகளாக
අපේ රටේ දේශපාලනය ද්‍රවීකරණය වෙමින් තිබෙනවා, තල්ලු වෙමින් තිබෙනවා.
எங்களுடைய எங்களுடைய நாட்டின் அரசியல் துருவப்படுத்தப்படுகின்றது.
ඉතාමත් පැහැදිලි බෙදීම් දෙකක් ගොඩනැගෙමින් තිබෙනවා.
மிகவும் தெளிவான இரண்டு துருவங்கள் இங்கு காணப்படுகின்றன.
මොකද්ද මේ බෙදීම් දෙක?
அந்த இரு துருவங்களும் என்ன?
අපේ රට විනාශයට පත් කරන ප්‍රභූතන්ත්‍රයත්,
எங்கள் நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்ற மேட்டுக்குடி அரசியல்,
පොදු ජනයාගේ දේශපාලන නියෝජනය කරන ජාතික ජනබලවේගයත්.
பொதுமக்களின் அரசியலை பிரதிநிதித்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி.
මේක තමයි දකුණේ දේශපාලන බෙදීම.
இதுதான் தெற்கில் இருக்கக்கூடிய அரசியல் பிளவு.
උතුරේ මොකද සිදු වෙමින් තිබෙන්නේ?
வடக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது?
උතුරට මොන වගේ බෙදීමක්ද තිබෙන්නේ?
வடக்கில் எவ்வாறான ஒரு துருவ பிளவு இருக்கின்றது?
උතුරේ දේශපාලනය දකුණට එරෙහි විය යුතුද?
வடக்கின் அரசியல் தெற்குக்கு எதிரானதாகவா இருக்க வேண்டும்?
දකුණේ දේශපාලනය උතුරට එරෙහි විය යුතුද?
தெற்கின் அரசியல் வடக்கு வடக்குக்கு எதிரானதாகவா இருக்க வேண்டும்?
එහෙම බෙදුම් රේඛාවක් අපට අවශ්‍යද?
அப்படியான பிளவு எங்களுக்கு தேவையா?
නැහැ.
இல்லை.
ඒක ඒගොල්ලෝ අපිව බෙදපු බෙදුම් රේඛාව.
அது அவர்கள் எங்களை பிரித்த பிளவு.
ඒක ඇත්ත බෙදුම් රේඛාව නෙවෙයි.
அது உண்மையான பிளவு அல்ல.
අපිට තියෙනවද දෙමළ සිංහල කියලා බෙදීමක්?
எங்களிடையில் தமிழ் சிங்களம் என்ற பிளவு காணப்படுகின்றதா?
අපිට තියෙනවද මුස්ලිම් සිංහල කියලා බෙදීමක්?
எங்களிடையில் முஸ்லிம் சிங்களம் என்ற பிளவு காணப்படுகின்றதா?
ඒගොල්ලෝ අපිව බෙදුව විදිය ඒක.
அவர்கள் எங்களை பிரித்த விதம்தான் அது.
ඒක ඇත්ත බෙදීම නෙවෙයි.
அது உண்மையான பிளவு அல்ல.
ඒක ඒගොල්ලෝ අපිව බෙදපු විදිය.
அது அவர்கள் எங்களை பிரித்த விதம்.
ඒගොල්ලෝ දේශපාලනයෙන් කරපු විනාශය.
அவர்களுடைய அரசியல் எங்களை இட்டுச் சென்ற அழிவு அது.
එනිසා අපි ඔබ හම්බෙන්න ආවේ.
அதனால் நாங்கள் உங்களை சந்திக்க வந்தது
අපිට ඡන්ද ඉල්ලන්න නෙවෙයි.
எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்ள அல்ல.
අපි මොකද්ද කරන්න කියලා
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களிடம் கூறி செல்லவே,
ඔබට කියලා යන්න. මොකද්ද අද රටට ඕන වෙලා තියෙන්නේ කියලා
இன்று நாட்டுக்கு என்ன தேவைப்படுகின்றது என்பதை உங்களிடம் கூறி செல்வதற்காக.
ඔබට කියලා යන්න. ඒ අනුව ඔබට දේශපාලන තීරණයක් ගන්න පුළුවන්.
அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு அரசியல் முடிவினை எடுக்க முடியும்.
මොකද්ද අපි කරන්න හදන්නේ?
நாங்கள் என்ன செய்ய விரும்புகின்றோம்,
මොකද්ද මේ රටට ඕන වෙලා තියෙන්නේ?
இந்த நாட்டிற்கு என்ன தேவைப்படுகின்றது, அதை நாங்கள் கலந்துரையாடுவோம்.
ඒක අපි සාකච්ඡා කරමු. මොකද්ද අපිට අවශ්‍ය?
என்ன எங்களுக்கு தேவைப்படுகின்றது?
එක, ජාතික සමගිය.
முதலாவது தேசிய ஒற்றுமைப்பாடு எங்களுக்கு தேவைப்படுகிறது.
සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා
சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் பிரிந்து சண்டையிட்டுக் கொண்டு அடிபட்டு கொண்டு ஒருவருக்கு ஒரு விரோதத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
බෙදිලා රණ්ඩු වෙලා ගහගෙන වෛරයෙන් මේ රට හදන්න බෑ. ඒ අපේ පැරණි පරම්පරාවේ දේශපාලනය.
அது எங்களுடைய பழைய பரம்பரைகளின் அரசியல்.
අපේ රටේ පැරණි නායකයන්ගේ දේශපාලනය.
அது பழைய அரசியல்வாதிகளின் அரசியல்.
ඔවුන්ගේ මුළු දේශපාලනයම තියෙන කොතනද?
அவர்களுடைய முழு அரசியலும் எங்கே காணப்படுகின்றது?
අපිව ජාතීන් අනුව,
எங்களை இனங்களின் அடிப்படையில், எங்களை மதங்களின் அடிப்படையில், எங்களை கலாச்சாரங்களின் அடிப்படையில்
අපිව ආගම් අනුව, අපිව සංස්කෘතීන් අනුව බෙදෙන දේශපාලන තිබ ලංකා ඉතිහාසයේ.
பிரிக்கும் அரசியலை இந்த நாட்டின் வரலாற்றில் காணப்பட்டது.
නිදහස ලැබුණු දවසේ සිට
சுதந்திரம் அடைந்த நாட்டில் இருந்து
අපේ බලයට පත් වුණු නායකයන්ට,
இந்த நாட்டில் பதவியேறிய ஆட்சியாளர்கள்,
උතුරේ දකුණේ භේදකින් තොරව දේශපාලන හොබපු නායකයන්ට
வடக்கு தெற்கு என்ற பேதம் இல்லாமல் நாட்டின் ஆட்சியை
එකතු කිරීමේ දේශපාලනයක් නෙමෙයි තිබුණේ.
ஆட்சியாளர்களிடம் ஒன்று சேர்க்கும் அரசியல் காணப்படவில்லை.
ඔවුන්ට හැම වෙලාවම තිබුණේ බෙදෙන දේශපාලනය.
அவர்களிடம் எப்போதும் இருந்தது பிரிக்கும் அரசியல்.
දකුණ වෙනම
தெற்கு தனியாகவும்
ජයග්‍රහණය කිරීම වෙනුවෙන් දේශපාලනය.
தனியாக ஜெயிப்பதற்கான அரசியல், சிங்கள இனவாதம்.
සිංහල ජාතිවාදය. උතුර වෙනම ජයග්‍රහණය කිරීමේ දේශපාලනය.
வடக்கு தனியாக வெல்லுவதற்கான அரசியல், தமிழ் இனவாதம்.
දෙමළ ජාතිවාදය. නැගෙනහිර වෙනම ඔසවන දේශපාලනය.
கிழக்கை தனியாக வெல்லும் ஒரு அரசியல், அது இஸ்லாம் இனவாதம்.
මුස්ලිම් ජාතිවාදය. ඒක තමයි අපේ රටේ පැරණි නායකයන්ගේ දේශපාලනය.
அதுதான் எங்கள் நாட்டின் பழைய தலைவர்களுடைய அரசியல்.
හැබැයි ඒකේ ප්‍රතිඵලය බවට පත් වුණේ මොකද්ද?
ஆனா அதன் விளைவாக இங்கு ஏற்பட்டது என்ன?
පැරණි නායකයන් බලය වෙනුවෙන් බලය වෙනුවෙන්
பழைய தலைவர்கள் அவர்களுடைய பலத்திற்காக இனவாதத்தை கக்கினார்கள்.
ජාතිවාදය වැපුරුවා. ප්‍රතිඵල මොකද්ද?
அதன் விளைவு என்ன?
අපේ අම්මලාගේ අපේ දෙමව්පියන්ගේ පරම්පරාවේ දේශපාලකයින්
எங்களுடைய தாய் தந்தையரின் தலைமுறையின் அரசியல்வாதிகள் இனவாதத்தை கக்கினர்.
ජාතිවාදය වැපුරුවා. අපේ සීයලාගේ පරම්පරාවේ දේශපාලකයින්
எங்களுடைய பாட்டன்மாரது பரம்பரையைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் இனவாதத்தை பரப்பினர்.
ජාතිවාදය වැපුරුවා. ප්‍රතිඵලය මොකද්ද?
அதன் விளைவு என்ன?
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எங்களுடைய பரம்பரை யுத்தம் செய்து கொண்டோம்.
අපේ පැරණි පරම්පරාව ජාතිවාදය වැපුරුවා.
எங்களுடைய பழைய பரம்பரை இனவாதத்தை பரப்பினர்.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எங்கள் பரம்பரை நாங்கள் யுத்தம் செய்து கொண்டோம்.
උතුරේ දකුණෙත් සාමාන්‍ය අම්මා තාත්තගේ දරුවෝ
வடக்கிலும் தெற்கிலும் சாதாரணமான தாய் தந்தையினர் குழந்தைகள்
දහස් ගණනක් මිය ගියා.
ஆயிரக்கணக்கில் உயிரிழந்தனர்.
අදත් උතුරේ අම්මා
இன்றும் வடக்கில் இருக்கும் தாய்
පාර්ලිමේන්තුව ගාව පිහිටා තිබෙන රණවිරු ස්මාරකේ
பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இராணுவ இராணுவத்தினரின் நினைவு சின்னத்தில்
තමන්ගේ දරුවාගේ නමට ඇඟිල්ල තියලා කඳුළු පෙර පෙර ඉන්න ඡායාරූප තිබෙනවා.
தனது குழந்தையின் பேரின் அருகே விரலை நீட்டிக்கொண்டு அழுது கண்ணீர் வடிக்கும் சிலைப்படம் இருக்கின்றது.
උතුරේ අම්මා උතුරේ අම්මා
வடக்கின் தாய்
තමන්ගේ අහිමි වූ දරු අතුරුදහන් වූ දරුවාගේ ඡායාරූපය තියාගෙන පාරේ අඬා වැටෙනවා.
தனது காணாமல் போன மகனின் புகைப்படத்தை கையில் வைத்துக் கொண்டு
අපේ අතීත පරම්පරාව ජාතිවාදී වැපුරුවා.
வீதியில் கண்ணீர் சிந்தினார். எங்களுடைய பழைய பரம்பரை இனவாதத்தை பரப்பியது.
අපේ පරම්පරාව එහි ගොදුරු බවට පත් වුණා.
எங்களுடைய பரம்பரை அதன் அதன் பிரதிபலனை அனுபவித்தோம்.
මේ උතුර තිස් අවුරුදු යුද්ධයකට යටත් වෙලා තිබුණා.
இந்த வடக்கு முப்பது வருட யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டது.
හමුදාවන් සහ සන්නද්ධ කණ්ඩායම් අතර ගැටුම්,
இராணுவம் மற்றும் ஆயுதம் ஏந்திய குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள்,
සන්නද්ධ කණ්ඩායම් සන්නද්ධ කණ්ඩායම් අතර ගැටුම්,
ஆயுதம் ஏந்திய குழுக்களுக்கும் ஆயுதம் ஏந்திய குழுக்களுக்கும் இடையிலான மோதல்கள்,
ඉන්දියන් හමුදාව ආවට පසු ඇති වූ ගැටුම්,
இந்திய இராணுவ வந்ததற்கு பின்னாக ஏற்பட்ட மோதல்கள்,
මේ ආදී නොනවතින අවුරුදු තිහක යුද්ධයක් තිබුණා.
இவ்வாறு இவ்வாறு இடைவிடாத முப்பது வருட யுத்தம் இங்கு நடைபெற்றது.
ඒ යුද්ධයේ විශාලතම වින්දිතයන් බවට පත් වුණේ උතුරේ ජනතාව.
அதில் மிகவும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டது வடபகுதி மக்கள்.
ස්වාමියන් අහිමි වූ බිරින්දෑවරුන්,
கணவனை இழந்த மனைவிமார்,
දෙමව්පියන් අහිමි වූ දරුවන්,
பெற்றோரை இழந்த குழந்தைகள்,
දරුවන් අහිමි වූ දෙමව්පියන්
குழந்தைகளை இழந்த பெற்றோர்
ඇති වෙනකන් උතුරේ දකුණේ බිහි වෙලා තිබෙනවා.
தேவையான அளவு வடக்கிலும் தெற்கிலும் உருவாகினார்கள்.
ඒක තමයි පැරණි දේශපාලනය.
அதுதான் இந்த பரசிய அரசியல்.
අපිට ඉදිරියටත් ඒ දේශපාලනය අවශ්‍යද?
இன்னும் எதிர்காலத்திற்கும் இந்த அரசியல் தேவையா?
අපි හැමදෙනාම නැවත හිතන්න.
நாங்கள் அனைவரும் இதை ஆழமாக சிந்திக்க வேண்டும்.
ඔබ ගුරුවරුන්,
நீங்கள் ஆசிரியர்கள்,
අනාගත පරම්පරාවට අධ්‍යාපන ලබා දෙන අය,
எதிர்கால சந்ததியினருக்கு கல்வியை பெற்றுக் கொடுப்பவர்கள்,
අනාගත පරම්පරාවේ ආකල්ප නිර්මාණය කරන අය,
எதிர்கால சந்ததியினர் சிந்தனையை உருவாக்குபவர்கள்,
අනාගත පරම්පරාවට පාර පෙන්වන අය,
எதிர்கால சந்ததியினருக்கான வழிகாட்டியினர்.
අපි හැමදෙනාම අපේ හෘද සාක්ෂියෙන් විමසමු.
நாங்கள் அனைவரும் எங்களது மனசாட்சியை தட்டி கேட்போம்.
අපිට අවශ්‍ය ජාතිවාදී දේශපාලනය,
எங்களுக்கு இந்த இனவாத அரசியல் தேவையா?
අපිට අවශ්‍ය එකිනෙකා එනකොටා ගන්න දේශපාලනය.
நாங்கள் ஒருவரை ஒருவர் சண்டையிடும் அரசியல் எங்களுக்கு இன்னும் தேவையா?
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எங்களுடைய பரம்பரை நாங்கள் யுத்தம் செய்து கொண்டோம்.
අපිට අවශ්‍යද අපේ දරුවන්ගේ පරම්පරාව යුද්ධ කරගන්න රටක්?
எங்களுக்கு வேண்டுமா எங்களுடைய குழந்தைகளின் பரம்பரையும் யுத்தம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தேசம் எங்களுக்கு வேண்டுமா?
අන්නේ නව රට අපි නිර්මාණය කරන්න ඕන.
ஆம், அவ்வாறான ஒரு புதியதொரு நாட்டை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
ජාතික ජනබලවේගයේ අපේ අපේක්ෂාව,
தேசிய மக்கள் சக்தியாகிய எங்களுடைய எதிர்பார்ப்பு,
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எங்களுடைய பரம்பரை யுத்தம் செய்து கொண்டாலும்
අපේ දරුවන්ගේ පරම්පරාව යුද්ධ නොකරගන්න රටක් අපි හැදිය යුතුයි.
எங்களுடைய குழந்தைகளின் பரம்பரை யுத்தம் செய்து கொள்ளாத ஒரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டும்.
මොනවද මේ උතුරේ නොවුන් මොනවද මේ උතුරේ නොවුනේ?
இந்த வடக்கில் என்னதான் நடக்கவில்லை?
අසූ එකේ සංවර සභා මැතිවරණයේදී
எண்பத்தி ஓராம் ஆண்டு அபிவிருத்தி சபை தேர்தலில்
යාපනයේ පුස්තකාලේ ගිනි තියලා දැම්මා.
யாழ் நூலகம் நீ தீக்கிரையாக்கப்பட்டது.
රනිල් වික්‍රමසිංහගේ ආණ්ඩුව
ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில்
එක්දාස් නවසිය අසූ තුනේ කළු ජූලියක් නිර්මාණය කරා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கருப்பு ஜூலை உருவாக்கப்பட்டது.
කොළඹ අරස් වීදි ගිනි තියලා විනාශ කරලා දැම්මා.
கொழும்பு குறுக்கு தெரு வந்து தீக்கிரையாக்கப்பட்டது.
යුද ගැටුමක් නිර්මාණය කරා.
யுத்தம் இங்கு உருவாக்கப்பட்டது.
උතුරේ අම්මා
வடக்கில் இருக்கக்கூடிய தாய்
තමන්ගේ කුසින් වදපු දරුවා
தன்னுடைய வயிற்றில் பெற்றெடுத்த குழந்தையை
බෝම්බ බැඳගත්තු මරාගෙන මරන බෝම්බකරුවෙක් නිර්මාණය වුණා.
தற்கொலை குண்டுதாரியாக மாறு மாற இடமளித்தார்.
නතර කරන්න ඕනේ නැද්ද ඒ ඛේදවාචකය?
அதை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டாமா?
අපි ඔබට යෝජනා කරන්න ආවේ
நாங்கள் உங்களுக்கு கூற வந்தது
හුදු ඡන්දයක් පිළිබඳ කතාවක් නෙවෙයි.
வெறுமனே ஒரு தேர்தலை பற்றி பேசுவதற்காக அல்ல,
මේ ජාතිවාදය පරාද කරමින්
இந்த இனவாதத்தை தோற்கடிப்பதற்காக,
ජාතික සමගිය සඳහා නව දේශපාලනයකට අපි ප්‍රවිෂ්ඨ වෙමු.
தேசிய ஒருமைப்பாட்டை முன்னிறுத்தும் ஒரு புதிய அரசியலை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக, அது தொடர்பாக பேசுவதற்காக, அதற்காக நீங்கள் குரல் எழுப்புங்கள்.
ඒ වෙනුවෙන් ඔබ කතා කරන්න. ඒ වෙනුවෙන් ඔබ හඬ නගන්න. එහෙම දේශපාලනයක් අපිට අවශ්‍යයි.
அப்படியான ஒரு அரசியல் எங்களுக்கு தேவைப்படுகிறது.
කොහොමද අපි ඒ ඇති කළ හැකි වන්නේ?
அதை நாங்கள் எவ்வாறு உருவாக்க முடியும்?
අපි පිළිගත යුතුයි.
நாங்கள் ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
දෙමළ භාෂාව කතා කරන ඔබට
தமிழ் மொழியை பேசும் உங்களுக்கு
ඔබටම අනන්‍ය වූ ප්‍රශ්න තිබෙන බව අපි පිළිගන්නවා.
உங்களுக்கே சுவிசேஷமான பிரச்சனைகள் பல இருக்கின்றன.
ඔබට ඔබගේ භාෂාවෙන්
உங்களுக்கு உங்களுடைய மொழியின் மூலம்
රාජ්‍යත් එක්ක කටයුතු කරන්න අයිතිය තිබිය යුතුයි.
அரசாங்கத்துடன் செயற்படுவதற்கான உரிமை உங்களுக்கு இருக்க வேண்டும்.
ඔබ ඔබ ආණ්ඩුවේ කාර්යාලයකට දෙමළ භාෂාවෙන් ලියුමක් එවනවා නම්
நீங்கள் அரச அலுவலகத்திற்கு தமிழ் மொழியின் மூலம் கடிதம் எழு- எழுதினால்
ඔබට දෙමළ භාෂාවෙන් පිළිතුරක් ලැබිය යුතුයි.
உங்களுக்கு தமிழ் மொழி மூலம் உங்களுக்கு மறுமொழி கிடைக்க வேண்டும்.
ඔබට ඔබ පොලිසියට ගිහලා පැමිණිල්ලක් දානවා නම්
நீங்கள் போலீசாரிடம் சென்று ஒரு மனு ஒன்றை முன்வைத்தால்
දෙමළ භාෂාවෙන් පැමිණිල්ල ලියාගත යුතුයි.
தமிழ் மொழி மூலம் அவர்கள் அந்த வாக்குமூலத்தை எழுதி கொள்ள வேண்டும்.
රාජ්‍යත් එක්ක තමන්ගේ භාෂාවෙන් කටයුතු කරන්න තියෙන අයිතිය තහවුරු කළ යුතුයි.
அரசாங்கத்துடன் உங்களுடைய தாய்மொழியில் செயற்பாடுகளை ஏற்படுத்துவதற்கான உரிமையை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும்.
ඒ තත්ත්වය අපි විසින් නිර්මාණය කරන සහතිකයි.
அந்த உரிமையை நாங்கள் உங்களுக்கு பெற்றுத் தருவோம். அதை நாங்கள் உறுதிமொழி கூறுகின்றோம்.
ඔබ.